வணக்கம். ஓணம் பண்டிகை யாருடைய பண்டிகை அப்படின்னு சொல்லி கேட்டா கேரளத்துக்காரங்களுடைய பண்டிகை, மலையாளிகள் சிறப்பாக கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லிடுவோம். ஆனா ஒரு காலகட்டத்துல தமிழர்களுடைய பண்டிகையாக இந்த ஓணம் பண்டிகை இருந்துச்சு. காலப்போக்குல தமிழர்கள் இப்படி ஒரு பண்டிகை இருக்கிறதையே மறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இது நம்புற மாதிரி இருக்கா? ஆனா உண்மையில ஓணம் பண்டிகை தமிழர்களுடைய பண்டிகையாக இருந்திருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் நம்முடைய சங்க இலக்கியங்கள். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட சங்க இலக்கியங்கள்ல இருந்தே ஓணம் பண்டிகையை தமிழன் கொண்டாடி இருக்கான் அப்படின்னு ஆணித்தரமா நிரூபிக்கிறாங்க. தமிழர்களுடைய பழைய நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தா அகத்தியத்தையும் தொல்காப்பியத்தையும் தான் சொல்லுவாங்க. இந்த அகத்தியத்துக்கும் தொல்காப்பியத்துக்கு அப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய சங்க இலக்கிய நூல்கள்ல பதினெண் மேற்கணக்கு நூல்கள்ல பத்து பாட்டுல ஒரு இலக்கியமா வரக்கூடிய மதுரை காஞ்சியில இந்த ஓணத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அவனுடைய ஆட்சி காலத்துல ஓணத்தை சிறப்பா மதுரையில வச்சு கொண்டாடி இருக்கான். அது மட்டும் இல்லாம ரெண்டாவது நூற்றாண்டுல இருந்து நாலாவது நூற்றாண்டுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நடந்ததா சொல்லப்படுது. கலைஞர்கள், வீரர்கள் இவங்களுக்கெல்லாம் நிறைய பரிசு பொருட்களையும் இந்த ஓண திருவிழா அன்னைக்கு அந்த மன்னன் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. பத்து நாள் திருவிழாவாக தமிழர்கள் இந்த ஓணத்தை வெகு சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு சாட்சியா மதுரை காஞ்சியில் இருக்கக்கூடிய ஐநூத்தி தொண்ணூறுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரிகள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் நமக்கு சாட்சி சொல்லுது. மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு வரிகள் இருக்கக்கூடிய மதுரை காஞ்சியில ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வரியானது மாயோன் மேய ஓண நன்னாட் கோணந்தின்ற வடுவாள் முகத்த சாணந்தின்ற சமந்தாங்கு தடக்கை மரங்கொள் சேரி மாறுபொரு செறிவில் மாறாதுற்ற வடுப்படு நெற்றி சுரும்பார் கண்ணி பெரும்புகழ் மறவர் கடுங்களி ரோற்றலிர் காணுனர் இட்ட நெடுங்கரை காழக நிலம்பரல் உறுப்ப கடுங்கல் தேரல் மகிழ் சிறந்து திரிதர கணவர் உவப்ப புதல்வர் பயந்து அப்படின்னு இந்த வரிகளானது பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்துல திருவோண திருநாள் கொண்டாடப்பட்டு அந்த திருவோண திருவிழா நடக்கும் போது பெரிய பெரிய யானைகள் மேல மறவர்கள் எல்லாம் ஏறி வருவாங்கன்னு, அப்படி திருவிழாவுக்கு அணிவகுத்து வரக்கூடிய அந்த ஆணைகளை பார்த்து பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய பெண்டு பெடுசுகள் எல்லாருமே பயந்து அங்கிருந்து ஓடி போவாங்க, ஓடி ஒளிஞ்சுக்கிருவாங்க. அத்தோட சேர்ந்து அந்த ஆணையுடைய முகத்துல எப்படி தழும்புகள் உருவாயிருக்கு, எப்படி பகைவரை வெற்றி கொண்ட மறவர்கள் எல்லாம் அவங்களோட கழுத்துல வண்டுகள் சூழக்கூடிய அந்த பூ மாலைகளை சூடி வராங்க, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லுது. இந்த பாட்டுடைய முதல் வரியே மாயோன் மேய ஓண நன்னாட அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது ஓண திருநாளானது மாயோன்னு சொல்லப்படக்கூடிய திருமாலுக்கு, தமிழர்களுடைய பெருமாளுக்கு மாயோன் சொல்லப்படக்கூடிய நம்முடைய திருமாலுக்கு இந்த ஓண நன்னாளானது கொண்டாடப்பட்டுச்சு. இந்த ஓண திருநாளை பத்தி சங்ககால இலக்கியங்கள் மட்டுமில்ல, அதுக்கப்புறமா வந்த நிறைய இலக்கியங்கள்லையும் தமிழ் இலக்கியங்கள்லையும் இந்த ஓணத்தை பத்தி பேசுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஆழ்வார்களால பாடப்பட்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள்ல இந்த ஓணத்தை பத்தின குறிப்புகள் ரொம்பவே அருமையா இருக்கு. ஏழாவது நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாவது நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படக்கூடிய பெரியாழ்வாருடைய திருமொழி. அவர் பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாட்டு பாடியிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படின்னு போகும் பாத்தீங்களா? அந்த பாட்டுல எந்தை தந்தை தந்தைதம் மூத்தப்பன் ஏழுபடி கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரிய அளித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதமே அப்படின்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் பாடின அந்த பல்லாண்டு பாட்டுலையும் எங்க அப்பா எங்க அப்பாவுக்கு முந்தின தலைமுறை இப்படியாக ஏழு தலைமுறைகளாக திருவோண திருவிழாவுக்கு நாங்க கைங்கரியம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்றதுல இருந்து தமிழனுடைய பழைய திருவிழாவாகத்தான் இந்த ஓணம் திருவிழா இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம தேவாரத்துல கூட பாடப்பட்டிருக்கு. சைவ திருமுறையாக சொல்லப்படக்கூடிய தேவாரத்திலையும் திருஞான சம்பந்தர் ஓணத்தை பத்தி மயிலையில இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில்ல வச்சு ஓணம் எப்படி கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. மைப்பயந்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபலீச்சரம் அமர்ந்தான் ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய்ன்னு சொல்லிட்டு தேவாரத்துல ஐநூத்தி மூணாவது பாட்டா திருஞான சம்பந்தர் பாடுறாரு. இதுல இருந்து ஆவணி மாசத்துல வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் இல்லாம ஐப்பசியில வரக்கூடிய ஓண நட்சத்திரத்திலையும் திருவோணமானது கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஓண திருவிழா பத்தி இன்னமுமே நல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா பழந்தமிழர்கள் எப்படி இந்த விழாவை கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கால கணிப்போட தொடர்புடைய விழாவாக இதை கொண்டாடி இருக்காங்க. திருவோணத்துல இருக்கக்கூடிய அந்த ஓணமானது மிகவும் ஒளி வீசக்கூடிய ஒரு விண்மீன் மண்டலம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது வடமொழியில சிரவண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மாசத்துக்கு அதுக்கு ஒரு வடிவம் இருக்காம். அந்த வடிவமானது கருடனுடைய வடிவத்தை ஒத்திருக்கும், ஒரு பறவையுடைய வடிவத்தை ஒத்திருக்கும்னு சொல்றாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் கலுழ்நன் கருடன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வடிவத்தை பத்தி சொல்லும் போது முல்லை நில மக்கள் எல்லாரும் பாதைகளை புரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது முல்லை நில மக்களுக்கும் மாயோன் நம்முடைய திருமாலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. முல்லை நில மக்களுடைய தலைவனாக தெய்வமாக நம்ம மாயோன் நம்முடைய பெருமாள் திருமால் பார்க்கப்பட்டாரு. பிற்காலத்துல எல்லாம் எப்படி சேயோன் அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிட்டு வந்த முருகப்பெருமான சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்களோ அதே மாதிரியே அந்த காலகட்டத்துல தமிழ் மக்களால மாயோன்னு சொல்லி கும்பிடப்பட்ட தெய்வம் தான் விஷ்ணுவாக பின்னால மாத்தப்பட்டாரு.
இப்படி காட்டுல வாழ்ந்த மக்கள் பறவையுடைய வடிவத்தை வானத்துல அந்த நட்சத்திர மண்டலத்தை பார்த்து அவங்களுக்கு வழிகாட்டியா அதை பயன்படுத்துறதுனால விஷ்ணுவினுடைய வாகனமாக கருட பகவான் உருவகப்படுத்தப்பட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தொல்காப்பிய பாடலை ஒன்னு ஆதாரமா காட்டுறாங்க. அதுல ஆவணி மாசத்தை புத்தாண்டா சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு. மலையாளிகள் எல்லாம் எப்படி அவங்களுடைய கொல்லம் ஆண்டு கணக்குப்படி ஆவணி மாசத்தை அவங்களுடைய சிங்க மாசம் வாங்க, அதை ஒரு புத்தாண்டு அப்படின்னு அவங்க எடுத்து கொண்டாடுவாங்களோ, அதை போல தொல்காப்பியத்துடைய அகத்திணையில ஆறாவது ஏழாவது சூத்திரங்களுக்கு நச்சினார்க்கினியார் உரை எழுதும் போது ஆவணி முதல் ஆடி வரை ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதைத்தான் மலையாளிகள் அவங்களுடைய கொல்லம் ஆண்டு கணக்குப்படி இந்த சிங்க மாசத்துக்கு புத்தாண்டாக எடுத்து கொண்டாடி வராங்க. அதனால இந்த ஆவணியில இருக்கக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம், இந்த திருவோணமானது, இந்த ஓண விழாவானது தமிழர்களுடைய வாழ்க்கையிலையும் பழங்காலத்திலிருந்தே முக்கிய பங்கு வச்சிருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பின் நாட்கள்ல இப்படி அரசுகள் ஆட்சிகள் எல்லாம் மாறி மாறி வரும்போது ஏதோ ஒரு சூழ்ச்சியால மலையாளத்துக்கு மட்டும் உரிய பண்டிகையாக தமிழர்களிடமிருந்து எப்படி சேர நாடு பிரிச்சு எடுக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த விழாவும் பிரிச்சு எடுக்கப்பட்டுருச்சு. நம்மளும் ஓணம் பண்டிகையை தொலைச்சிட்டோம். ஓணம்னு சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தையே ஒரு தமிழ் வார்த்தை தான் அப்படின்னு அறுதிட்டு சொல்றாங்க. விலங்குகள் ஓடுது அப்படின்னு சொல்ற மாதிரி பறவைகள் பறக்கிறத ஓணுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுதான் ஓணம் அப்படிங்கிற இந்த சொல்லாக உருமாறி போச்சு. அதாவது ஓண நட்சத்திரமானது வடமேற்கு திசையில ஒரு பறக்கக்கூடிய பறவையுடைய வடிவத்துல இருக்கிற மாதிரி ஒரு கழுகாக இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அந்த கழுகு வடிவத்துல அந்த நட்சத்திர கூட்டம் பறந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஓணுதல், ஓணம், ஓணக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரானது அந்த காலகட்டத்தில இருந்தே தமிழர்களால வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படியாக ஓணம்னு சொல்லப்படக்கூடிய இந்த பண்டிகை ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால சங்க இலக்கியங்கள்லையும் பாடப்பட்டிருக்கு. ஏழாம் நூற்றாண்டுகள்ல இருந்து ஒன்பதாவது நூற்றாண்டு வரைக்கும் பேசப்படக்கூடிய ஆழ்வார்கள், பெரியாழ்வாருடைய பாட்டுல வருது, திருஞான சம்பந்தர் நாயன்மாருடைய பாட்டுல வருது. இது போக பத்தாவது நூற்றாண்டுல ஐப்பசி ஓண விழா கொண்டாடப்பட்டதை பத்தி முதலாம் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுலையும் சொல்லியிருக்காரு. காணலுற்றேன் கல்லருவி முத்துதிர ஓண விழவில் ஒளியதிர பேணி வருவேங்கடவா என்னுள்ளம் புகுந்தாய் திருவேங்கடம் அதனை சென்று அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் திருமொழியில தன்னுடைய பாசுரத்துல திருமழிசை ஆழ்வாரும் இந்த ஓண திருவிழாவை பத்தி சொல்லியிருக்காரு. இப்படி தமிழர்களுடைய பாட்டுகள்ல நிறைய இடங்கள்ல ஓணத்தை பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கும். இதோ இன்னொரு உதாரணத்தை பாருங்க. ஓணமார் கங்கையாதி ஓண நீராடல் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓண தினத்திலே குளத்துல நீராடினதை போல சேது கரையிலையும் நீராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது புராணமானது எடுத்து சொல்லுது.
ராம பகவான் திருவோண நன்னாளில் சேதுக்கு வந்து அங்க நீராடி துர்க்கையை வணங்கினாரு அப்படின்னு தேவி பாகவதமும் சொல்லுது. சேதுன்னு சொல்றது நம்முடைய சேது சமுத்திரம், நம்முடைய ராமநாதபுரம். திருப்பதி, மயிலாப்பூர், தஞ்சாவூர், ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை, சேது அதாவது ராமநாதபுரம், இப்படி பண்டைய தமிழ்நாடு முழுக்கவே ஒன்தமிழர் கொண்டாடிய ஓண திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவிழாவானது கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பழந்தமிழ் இலக்கியத்துல தீபாவளியை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு நமக்கு வரலாறோ எந்த குறிப்போ இல்லை. அதை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நம்ம ஓண திருவிழா நம்முடைய திருவிழா அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்பாடி தீங்கின்றி உலகலாம் திங்கள் மும்மாறி பொழிய நாமும் இந்த ஓணம் திருவிழாவை கொண்டாடி செல்வங்களை பெற்று வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.